உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அமாவாசைக்கு ஆண்களுக்கு இந்த ஸ்கின் டிஃபெக்ட், தோல் வியாதிகள் அதிகரிக்கும் போன்ற நோய்களுக்கு அதிபதி வந்து பிதர்கள் தான். அது எதுக்காக கொடுக்காங்கன்னா அவங்களால வேறு பெரிய நோய்களும் கொடுக்க முடியாது. இதை அறிஞ்சு செயல்பாடு பண்ணுறதுக்கு ஆன்மீக வழிபாடுகளில் நமக்கு ஒரு சாத்தியக்கூறு அந்த பதில்கள் கிடைக்கும். சாமியை பார்க்காம இப்படியே ஹாய் அவரியோ இப்படி பண்ணிட்டு போகிறேன்னு, அதனால் நோய்கள் அதிகரிக்கும். வழிபாடுங்கிறது ஒரு பெரிய கலை, அது ஒரு மருத்துவம் தான். தச வாயுகள் மூலமாக அணுசக்தியை கிரகிக்கிறது தான் இப்படி கும்பிடுறது. பின்னாடி வரக்கூடியதை முன்னாடியே கிரகிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு இருந்த மனிதன். இதைத்தான் அந்த காலத்தில் என் சாமி சொல்லி சும்மாங்க. இவன் போய் நிற்பான், பக்கத்தில் இவனுக்கு தேவையான சப்ஜெக்டை அடுத்தவன் பேசுவான். அவனை பேச வைக்கிறது உள்ளே இருக்கிறவன். குலதெய்வ வழிபாடு இல்லாத வீட்டில் மும்மூர்த்திகளும் வந்து உட்கார்ந்தாலுமே அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பவர் கிடையாது. உலக நாடுகளில் யார் எங்கே இருந்தாலும் தான் அவங்களுக்கு குலதெய்வம் இந்த சொரிமுத்தையன் கோயிலில் உள்ள 21 தெய்வம் தான். செல்லியம்மா, அந்த அம்மா, இந்த அம்மா, எந்த அம்மனும் கிடையாது. ஏன்னா மொத மொத இறைவனுக்கு உருவம்னு வந்தது சொரிமுத்தையனார் கோயில் தான். இப்போ நான் சாயந்தரம் பிரசன்னம் பார்த்துட்டு இருக்கும்போது என் வீட்டுக்கு ஒரு மாடு வரும். வீட்டு உள்ளுக்கு வந்து படுத்துக்கிடும். இது வந்து பழம் கொடுத்தா தான் போகும். இது வந்து இறையாற்றல் இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டுக்குள்ளே அந்த பசு வரும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செய்தியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நிறைய கேள்விகளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பதிலை பார்த்துக்கிட்டுருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம ஆதன் ஆன்மீகத்துல நம்ம கூட தேவ பிரசன்ன முறையில குலதெய்வங்களை சரியா கணிச்சு கொடுக்கக்கூடிய முனைவர் தென்காசி ஈஸ்வர சாமிகள் தான் நம்ம கூட இருக்கிறாரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஓகே சார், இப்போ வந்து புரட்டாசி மாசம் பிறந்துருச்சு. ஸோ இந்த மாசத்துல வரக்கூடிய அமாவாசையில வந்து திதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எப்பயுமே திதி கொடுக்கலனாலும் வருஷத்துல இந்த மாசத்துல கொடுத்தோம்னா அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும்னு சொல்றாங்க. எள்ளு வச்சு நிறைய பேர் இந்த திதி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாழை சம்பந்தப்பட்ட வாழைப்பழம், அந்த வாழைக்காய், வாழை இலை, வாழைப்பூ, அதுக்கப்புறம் செருப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து தானமா பண்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணா என்ன நடக்கும்?
இது தானம்ங்கிறது கிடையாது, காய்கறிகள் தானம்ங்கிறது கிடையாது.
ஆ ஆ
அந்த அமாவாசைங்கிறது விஷமான ஒரு நாள்.
ஆ
திதி வந்து விஷம் கலந்த ஒரு திதி.
ம்
இயற்கைகள் மூலமாக மனிதனுக்கு அந்த விஷ சம்பந்தப்பட்ட தொடர்புகள் ஏற்படும்.
ம்.
அமாவாசைக்கு ஆண்களுக்கு இந்த ஸ்கின் டிஃபெக்ட், தோல் வியாதிகள் அதிகரிக்கும்.
ம்.
தோல் ஊறல் புண்ணு எது இருந்துச்சுன்னா இது அதிகரிக்கும். இந்த தன்மைகளை நீக்கிறதுக்கு இந்த போன்ற நோய்களுக்கு அதிபதி வந்து பிதர்கள் தான், இறந்த ஆத்மாக்கள் தான்.
ம்.
இந்த வீட்டில் ஏதாவது தவறான செயல்கள், நீதிக்கு எதிர்மறையாக நடப்பவர்களுக்கு அந்த வீட்டில் அந்த தோல் வியாதிகளை கொடுக்கும்.
ம். ம்.
அது எதுக்காக கொடுக்காங்கன்னா அவங்களால வேறு பெரிய நோய்களும் கொடுக்க முடியாது.
ம்.
இதை கொடுத்து கண்ட்ரோல் பண்ணிக்கிடுவாங்க. இப்படி போகாத, இதை அறிஞ்சு செயல்பாடு பண்ணுறதுக்கு ஆன்மீக வழிபாடுகளில் நமக்கு ஒரு சாத்தியக்கூறு அந்த பதில்கள் கிடைக்கும்.
ம்.
ஆனால் இவன் தான் இப்போ ஆன்மீகங்கிறத பிளைன் கேஸ் கொடுத்துட்டானே, சாமியை பார்க்காம இப்படியே ஹாய் அவரியோ
<laughs>
இப்படி பண்ணிட்டு போகிறானே, அதனால் நோய்கள் அதிகரிக்கும்.
ஆ.
வழிபாடுங்கிறது ஒரு பெரிய கலை, அது ஒரு மருத்துவம் தான்.
ம்.
தச வாயுகள் மூலமாக அணுசக்தியை கிரகிக்கிறது தான் இப்படி கும்பிடுறது.
ம்.
ஆகம விதிப்படி உள்ள ஒரு ஆலயத்தில் போய் நின்று வழிபாடு பண்ணால் இவன் வீட்டில் என்னென்ன கஷ்ட காலங்கள் இருக்கோ அவ்வளோ அங்கேருந்து நமக்கு மெசேஜாக வரும்.
ம்.
பின்னாடி வரக்கூடியதை முன்னாடியே கிரகிச்சிடுவாங்க.
ம்ஹ்ம்.
அந்த அளவுக்கு இருந்த மனிதன். இதைத்தான் அந்த காலத்தில் என் சாமி சொல்லிச்சும்பாங்க, அசரிய ரீதியாக சொல்லிச்சும்பாங்க.
ம். ம்.
இவன் போய் நிற்பான், பக்கத்தில் இவனுக்கு தேவையான சப்ஜெக்டை அடுத்தவன் பேசுவான். இதுதான் அசரி. அவனை பேச வைக்கிறது உள்ளே இருக்கிறவன்.
ம்.
அதுதான் இறைவன் அவன் மூலமாக தன்னுடைய செய்தியை அறிவிக்கிறான்.
சரி.
இதைத்தான் அசரின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த காலகட்டத்தில் அந்த தன்மையை ரெண்டு பேரும் இழந்துட்டான்.
ம்.
சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் வந்து பேசுவான்.
ம்.
என்ன பேசணும்னு அவனுக்கே தெரியாது. ஆனால் இவனுக்குள்ள ஒரு தனிப்பட்ட நபருக்குள்ள பதிலை அடுத்த ஒருத்தன், இவனுக்கு அவன் சம்பந்தமே இருக்காது, அவன் சொல்லிட்டு போயிடுவான்.
ம்.
இதைத்தான் அசரிங்கிற ஒரு இதாக நம்ம கருதாங்க. ஆண்டவனே வந்து சொல்லிட்டம்பாங்க. ஏன்னா அந்த தன்மையை அவனுக்கு கொடுக்கக்கூடியது உள்ளே இருக்கக்கூடிய இறைவன்.
ம்.
இப்போ அங்கே பூஜை பண்ணுறவனும் சரி கிடையாது, இவன் கும்பிடுறவனும் சரி கிடையாது, அதை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகளும் சரி கிடையாது.
ம்.
இயற்கையை என்னைக்கு மனிதன் மதிக்கலையோ அன்னைக்கே எல்லாம் கெட்டு போச்சு. ஆக நம்ம அந்த வழிபாடுகள் முறைப்படி நம்ம பண்ணால் நமக்குள்ள குறைபாடுகளை அந்த பிதிர்கள் களைஞ்சு எடுக்கிறதுக்குண்டான சாத்தியக்கூறுகளை யாராவது ஒரு ஆள் சொல்லுவாங்க.
ம்.
அப்போ இந்த விஷன் தன்மையான ஒரு அமாவாசை அன்னைக்கு அந்த காய்கறிகள்லாம் வச்சு அவங்கள வணங்கி அதை நம்மளும் சாப்பிட்டு அவங்களுக்கும் காய்கறி நமக்குன்னு ஒரு அர்க்கியம் பண்ணுறான் இல்லையா, அவங்களுக்கு எடுத்து பண்ணுறான்.
ம். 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 குடுக்கணும். ம்.
அந்த அர்க்கியம் பண்ணுறவாளுக்கு இந்த காய்கறிகளை வீட்டில் போய் சாப்பிடுங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கும் அதை எடுத்து இப்போ நான் பல பேருக்கு பல விஷயங்களை பண்ணுறேன். அதனால் என் உடலியல் பாதிக்கு.
ம்.
அதே மாதிரி அவங்க அந்த இதை பண்ணும்போது அவங்களுக்கு அது பாதிப்பு ஏற்படும்.
ம். ம்.
அப்போ அவங்கள ஆன்மீகவாதிகளை விட்டு தர்தினி ஒரு பக்கம் போகாது.
ம்.
தர்தினி அவங்க கூடயே பிறந்தது தான் ஆன்மீகம். அங்கே தான் ஆன்மீகம் சித்திக்கும்.
ம்.
பெரிய கோடீஸ்வரனாக இருக்கான்னா அவன்கிட்ட ஆன்மீகம் சித்திக்காது.
ம்.
அவனுக்கும் அந்த கஷ்ட காலங்களை அவன் உணர்ந்துக்கிட்டே இருப்பான். அப்போ அவனுக்குரிய பதார்த்தங்களை கொடுக்கறது, காய்கறிகளை கொடுக்கறது, அதுதான் தானம்னு சொல்லுவீங்க.
ம்.
அது தானம் கிடையாது, அர்ப்பணிப்பு.
ம்.
அர்ப்பணிப்பு வேறு, தானம் வேறு. நான் அடைந்த பலனை நீங்களும் பெறணுங்கிறதுக்காக இந்த விஷ சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இவங்க அர்ப்பணம் பண்ணுறாங்க இல்லையா, அதனால் நீங்களும் அதை சாப்பிட்டு அந்த விஷத்தை களைஞ்சிக்கிடுங்கிறதுக்காக அதை வந்து அர்ப்பணிப்பு, தானம்னு சொல்லக்கூடாது, அர்ப்பணிப்பு.
ம். அதே மாதிரி சில பேர் வந்து வீட்டுல இறந்துருப்பாங்க. அவங்களுக்கு அந்த அமாவாசையில சாமி கும்பிட்றத வழக்கமா, அவங்கள வழிபடுறத வழக்கமா வச்சிருப்பாங்க. ஆனா அவங்கள என்னதான் ப்ராப்பரா வழிபட்டாலும் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்க வீட்டுல அதிகமா இருக்காது. என்னதான் முன்னோர்களை வழிபட்டாலும் அந்த குலதெய்வ வழிபாடுன்றது இல்லாததுனால குடும்பத்துல என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், அதுக்கான தீர்வு என்னவா இருக்கும்?
குலதெய்வ வழிபாடு இல்லாத வீட்டில் மும்மூர்த்திகளும் வந்து உட்கார்ந்தாலுமே அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பவர் கிடையாது.
ம்.
இப்போ நம்ம கையில் பணங்கள் எவ்வளோ பெரிய புழங்கிட்டு, பெரிய கோடீஸ்வரன் இருப்பான், மில்லியனராக இருப்பான்.
ம்.
அவன் போய் ரிசர்வ் பேங்கில் போய் பணம் எடுக்க முடியாது. அவங்க எடுக்க லோக்கலில் இருக்க பேங்கில் தான் எடுக்க முடியும். அதே மாதிரி தான் இறைவன் மும்மூர்த்திகள்ட்டையும் யாரையும் எந்த பலனும் வாங்க முடியாது.
ம்.
அவங்கள்ட்ட இருந்து அடுத்தபடி அடுத்தடுத்து ஒன்றா வருது இல்லையா தெய்வங்கள்.
ம்.
அதில் இந்த கைலாயத்திலேருந்து வந்த 21 தேவதைகள் அவங்கள்ட்ட மட்டும்தான் இவங்க எதுவுமே கேட்டு வாங்கி பலன் பெற முடியும், குலதெய்வத்தை பலன் பெற முடியும்.
ம். ம்.
அவங்க வீட்டில் வந்து இயற்கையான மரணங்கள் அல்லாமல் துர்மரணம் அடைந்த ஆத்மாக்கள் இருந்தால் அவங்களும் உள்ள வழிபாட்டில் வீட்டுக்குள்ளே வரமாட்டாங்க.
ம்.
அதுதான் குடுகுறுப்பாக்காரனும் மற்ற ஜாதகம் பார்த்தோன்னு சொல்லுவாங்க.
ம்.
நியாயமான முறையில் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லுவான்.
ம்.
சும்மா வந்த பணம்லாம் ஜாதகம் பார்க்குறவங்க அவங்கள்ட்ட அவ்வளோ இது இருக்காது. சாமி வெளியே நீக்கி உள்ளே வரலம்மா.
ஆமா.
அது காரணம் என்னென்னா, இந்த வீட்டில் ஏதோ துர்மரண ஆத்மாக்கள் இருக்குது.
ம்.
ஒரு கெட்ட இடத்துல ஒரு சாக்கடைக்குள்ளே கொண்டு போய் சந்தனத்தை கரைச்சி விட்டு அந்த சாக்கடை மனம் மாறிடுது.
ஆமா.
அதே மாதிரி தான் துர்மரணமாக இருக்கக்கூடிய வீட்டில் வந்து இறைவன் உள்ளே வர முடியாது. அவங்களுக்கு எந்த அருளாற்றலும் பண்ண முடியாது.
ம்.
அந்த ஆத்மாக்களை சாந்தி பண்ணாதான் இவங்க செய்ய முடியும்.
ம். ஓகே. இப்போ நீங்க சொன்னீங்க துர்மரணம் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே நம்ம லாஸ்ட் வீடியோலயே பேசியிருப்போம். இந்த மாதிரி துர்மரணம் ஏற்பட்டது அப்படிங்கிறது சில பேருக்கு தெரியாது. அதாவது ஒரு ரெண்டு மூணு தலைமுறைக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு அகால மரணம் ஏற்பட்டிருக்கும். ஆனா அதே தலைமுறையில வந்து இப்போ தெய்வ வழிபாடு, அவங்களோட குலதெய்வ வழிபாடு கரெக்டா ப்ராப்பரா பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி வந்து உங்களுடைய ஏற்கனவே உங்களோட பரம்பரையில இந்த மாதிரி ஒரு அகால மரணம் ஏற்பட்டிருக்கு, அதை நீங்க வந்து சரி பண்ணாதான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நீங்க பிரசன்னம் பார்த்து சொல்லியிருக்கீங்களா? ஸோ அவங்களுடைய அந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கும் இல்லையா? ஸோ அதை வந்து உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிகழ்வு ஏதாவது ஏற்பட்டிருந்தா சொல்லுங்க சார்.
நிறைய பேர் அது யாருன்னு நம்ம சொல்கிறது. அப்படி முதல்ல நம்ம சொன்ன உடனே அப்படி ஒன்றுமே இல்லைம்பாங்க.
ஆ.
எனக்கு அந்த அகால மரணம் இருக்கிறதான் தெரியும்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆள் ரெண்டு ஆள் ஏன்னா அதில் வந்து நம்ம ரொம்ப நேரம் முண்டி இருக்க முடியாது.
ம். ம்.
எனக்கு உடலியல் ரீதியாக கண்ணு பாதிக்கும். பிரசன்னத்தில் மெயினே கண்ணு தான்.
ம்.
ஒரு ஆளுக்கு கண் பிரசன்னம் பார்க்கும்போது ஒரு 104 105 டிகிரி உஷ்ணம் ஏறும்.
ம்.
உடம்பு தகதகன்றிருக்கும். ஒரு ஒரு 10 லிட்டர் தண்ணியாக சாப்பிடுவேன்.
ம்.
அவ்வளோ குடித்தா தான் அந்த உஷ்ணம் அடங்கும்.
ம்.
அப்படி பார்க்கும்போது அவங்க பேசும்போது அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தெரியும், இவனை வச்சு அந்த குடும்பம் கிடையாது.
ம்.
நம்ம கேட்கக்கூடிய பாட்டி சொல்லுவாங்க, ஏன் எனக்கு தெரியும் அப்படி இல்லைம்பாங்க. இவர் என்ன 10 20 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தாரா? 21 பிறவியில் ஏதாவது ஒரு இடத்துல மகால மரணம் அடைஞ்சிருந்தாலும் இவங்களுக்கு அது கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
அது வரைக்கும் இவங்கள்ட்ட kuladeivam இருக்காது, சொத்துக்குத்தெல்லாம் வித்துருவான், வீட்டில் திருமணம் நடக்காது, தரிசனத்துக்கு மேலே தரிசனம் வந்துகிட்ருக்கும், குழந்தை இருக்காது, பிள்ளையை கட்டி கொடுக்க முடியாது, படிக்க பிள்ளைக்கு மண்டை ஏறாது.
ம். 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 யாராவது
சில வீட்டில் இதெல்லாம் மேலே குழந்தைகள் வந்து புத்தி சரியான வளர்ச்சி இல்லாமல், குழந்தை வளர்ச்சி இல்லாமல், பேச முடியாமல் அவங்களுக்கெல்லாம் சில விஷயங்கள் பண்ணி நிறையா இவங்க வீட்டில் ஒன்றுமே இல்லைன்னு சொன்னவங்க இந்த இடத்துல வந்து இதை பண்ணுங்கன்னு சொன்ன உடனே அங்கே வந்து என்னை விட அவங்ககிட்ட நிறைய இறந்தவங்கள் வந்துடும்.
குறைபாடோட. ம்.
அந்த பாவனத்தில் பண்ணுறாங்க இல்லையா, அதில் நிறையா ஆட்கள் வந்து அவர் ஒவ்வொன்றா கூப்பிட்டு கூப்பிட்டு ஆவணம் பண்ணும்போது ஆமாம் ஆமாம் என்கிட்ட இல்லைன்னு சொன்னவன் அங்கே போனோன்னே எல்லாம் ஒத்துக்கிடுவான்.
ம். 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 ம்.
இப்படி இருந்தால் எங்கள் பாட்டி சொல்லியிருக்கா, இப்படி இருந்தால் எங்கள் மாமா சொல்லியிருக்காரு, அத்தை சொல்லியிருக்கான்னு ஒவ்வொன்றா கழிச்சிருவான்.
ம்.
அதை ஒவ்வொன்றா ஆவாகனம் பண்ணும்போது இவன் மனப்பாரங்கள் குறையும், உடம்பும் வீட்டில் ஒரு லேசான ஒரு நிலைமைக்கு வந்துடும்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் இவன் குடும்பத்துக்கு வந்தோடனே கொஞ்சம் அதை செஞ்ச உடனே அண்ணன் தம்பி பேசாதவன் பூரா வந்து பேசி எல்லோரும் வாங்க குலதெய்வம் வைப்போம் அப்படிமா.
ம். ம்.
இப்படி நிறைய நடந்திருக்கு. இந்த புதுக்கோட்டையில், பாண்டிச்சேரியில், கோயம்புத்தூரில் இவங்கெல்லாம் வந்து நிறையா பேர் இப்படி அண்ணன் தம்பி சேராத அண்ணன் தம்பி எல்லாம் சேர்ந்துருக்காங்க. எல்லோரும் வந்து வழிபாடு பண்ணியிருக்காங்க. கோயிலுக்கே போகாதவங்க அண்ணன் தம்பி பூரா உன்னூரில் சேர்ந்து குலதெய்வம் கோயில் போயிருக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, நான் வேலூரில் பிறந்தேன், நான் பெங்களூரு, நான் மைசூரு, நான் ஆந்திராவில் பிறந்தவங்க. இந்தியாவில் உள்ள 56 தேசங்கள், இந்த 56 தேசத்தில் பிறந்தவனும் நாகவம்சம்தான்.
ம்.
56 தேசத்தினுடைய முன்னோடிகள் பூரா லெமுரியா கண்ணன் தான்.
ம்.
அதனால் இவங்களுக்கு குலதெய்வம் இந்தியாவில் உள்ள எங்கே இருந்தாலும் சரி தான், இந்த இந்தியாவில் என்ன உலக நாடுகளில் யார் எங்கே இருந்தாலும் சரி தான், அவங்களுக்கு குலதெய்வம் இந்த சொரிமுத்தையன் கோயிலில் உள்ள 21 தெய்வம் தான். செல்லியம்மா, அந்த அம்மா, இந்த அம்மா, எந்த அம்மனும் கிடையாது.
ம்.
அங்கே இருக்க 21 பேர் தான் குலதெய்வம். ஏன்னா மொத மொத இறைவனுக்கு உருவம்னு வந்தது சொரிமுத்தையனார் கோயில் தான்.
ம். ம்.
அந்த சொரிமுத்தையனார் கோயிலில் இருக்க மூர்த்தங்கள் மொத மொத இறைவனுக்கு உருவம் திருமேனின்னு அடித்ததும் அந்த கோயில் தான்.
ம்.
அதுக்கு முன்னாடி வெறும் நடுகலை தான் கும்பிட்ருக்காங்க. நடுகல்னா சிவலிங்கம், சிவலிங்கம்னு கிடையாது, அதை வந்து பஞ்சபூதமாக வழிபாடு பண்ணி,
ம். வழிபாடு பண்ண.
அந்த பஞ்சபூதமாக வழிபாடு பண்ணதுக்கப்புறம் கைலாயத்திலிருந்து வந்து ஐயப்பனுக்கு சுய உணர்வுகளை அவருக்கு உணர்த்தி அதன் பிறகு தான் வழிபாடுகள் வந்தது. இதெல்லாம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னப்பட்டது. இப்போ நேற்று இன்னைக்கு இல்லை.
ம்.
அங்கே உள்ள விக்கிரகங்களை பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும்.
ம்.
மற்ற கோவில்களில் உள்ள விக்கிரகங்களுக்கும் அங்கே உள்ள விக்கிரகங்களுக்கும் வித்தியாசம் இருக்கும்.
ம்.
அந்த முழு இப்போ உள்ள மாதிரி, இப்போ உள்ள கல்ச்சர் மாதிரி அது இருக்காது.
ம்.
அந்த பழையங்காலத்து உருவத்திருமேனியோடு இருக்கும். அந்த விக்கிரகங்களை பார்க்கறதுக்கும் கொஞ்சம் விகாரமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த காலத்தில் அவ்வளோ இதில் இருந்துச்சு.
ஆமா. ம்.
இப்போ உள்ள நாகரிகங்கிறது அப்போ கிடையாது. அப்போ நேச்சுரலாக எப்படி இருந்தாங்களோ அப்படியே இருக்கும். அந்த மேனிகள் வந்து அந்த காலத்தில் அந்த திருமேனியை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஐஸ்வர்யத்தோட பழங்காலத்து நம்ம முன்னோர்களை பார்த்த மாதிரி இருக்கும்.
ம்.
ரொம்ப உற்று பார்த்தா நம்ம முன்னோர்களை அங்கே பார்க்கலாம்.
பார்க்கலாம். ஓகே. அதே மாதிரி இப்போ நீங்க நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையுமே பேசும்போது குலதெய்வம் குலதெய்வம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ எல்லார் வீட்லேயுமே இந்த குலதெய்வத்துடைய ஆசீர், அந்த ஆசீர்வாதம் வந்து முழுசா கிடைக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து எல்லாரும் பண்ணணும் சார்?
முதல்ல மனிதன் மனிதனாக இருக்கணும். நீ உள்ள சாப்பாடை பொங்கி வச்சுக்கிட்டு யாரும் வாசலில் வந்து கேட்டால் அவனுக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது. தர்மத்தோடு வாழணும், நீதியோடு வாழணும்.
இதுதான்.
இல்லைன்னு சொல்லக்கூடாது. இப்போ நான் சாயந்தரம் பிரசன்னம் பார்த்துட்டு இருக்கும்போது என் வீட்டுக்கு ஒரு மாடு வரும்.
ம்.
வீட்டு உள்ளே வந்துடும்.
ம்.
வீட்டு உள்ளுக்கு வந்து படுத்துக்கிடும்.
ம்.
அவள் மாடு பற்றிட்டு போகிறவ கூப்பிடுவா, வா வான்னு.
வராது.
இது வந்து பழம் கொடுத்தா தான் போகும்.
ம்.
வீட்டுக்குள்ளேயே சாணம் போட்டோம், யூரின் போயிடும். வந்து உட்காந்து கொடுக்காம வெளியே போகாது. வீட்டு உள்ளே வந்துடும் சர சரன்னு.
ம். ம்.
இன்றைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. கதவை அடைச்சிருந்துச்சுன்னா வெளியே நின்னுட்டு அம்மான்னு கூப்பிடும். அவள் பயந்து என் வீட்டில் பயந்து ஏற்கனவே உள்ளே வந்துடுறத நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்ட்டு கதவை அடைச்சிட்டு ஒரு பழத்தை கொடுத்து போயிட்டுவான். நாளைக்கு வேண்டுவா, நாளைக்கு வேண்டா போயிடும்.
இது வந்து இரையாற்றல் இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டுக்குள்ளே அந்த பசு வரும். என்னை பார்த்துட்டு பல பேர் பொறாமையில் கொடுத்தாங்க, வாங்கக்கூட இல்லை, அப்படியே போயிடுது.
ம்.
மனசு எண்ணங்கள் நல்ல எண்ணத்தோடு இருந்தால் குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு தேடி வரும். பக்கத்து வீட்டில் ஒரு பிள்ளை அழுதுச்சுன்னா அதுக்கு ஏதாவது சாப்பாடு இல்லைன்னா கொடுக்கணும், இல்லை என்ன ஏதுன்னு கேட்கணும். ஏதோ உன்னால் முடிஞ்சது, நீ கோடி கோடியாக கொண்டு கொட்ட சொல்லலை, ஏதோ உன்னால் முடிஞ்சது.
ம். ம்.
வசதி இல்லை, ஒரு பால் வாங்கி கொடு, யாரும் முதியோருக்கு ஏதாவது ஒரு சாப்பாடை கொடு. இல்லைன்னு சொல்லக்கூடியவனுக்கு யாசகம் கேட்கணுக்கெல்லாம் நீ கொடுக்கணும்னு அவசியமே இல்லை.
ம்.
அவன் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் யாசகம் கேட்கான். அவன் உண்மையான யாசகவாதி அல்ல, அவன் பிராடுக்காரன். சாயந்தரம் பார்த்தா ஒயின் ஷாப்பில் நிற்கான். யாசகங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு அவனுடைய வயிறை அமர்த்துறதுக்கு, வயிற்று தீயை அமர்த்துறதுக்கு என்ன உண்டோ அதோட சரி போயிடுவான். போய் ஏதாவது ஒரு கோயிலில் போய் படுத்துவான். நீ கொளுத்து போய் தண்ணி அடிக்கிறதுக்கெல்லாம் யாசகம் கேட்டால் சில பஸ் ஸ்டாண்டு முக்கில் காரு நிற்கக்கூடிய டிராஃபிக்கில் வழியை மறைச்சிட்டு கேட்குறத பார்த்து நான் பெரிய சங்கடம்.
கேக் ஓகே.
அதுவும் காவி வசதி உடுத்திக்கிட்டு தான்.
ம்.
அவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமான செயல்பாடுகள். அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் அவசியம் இல்லாதவங்களுக்கு கொடுங்க. ஒரு குழந்தைய படிக்க வைக்கணுமா, படிக்க வைங்க. சுவாமி ஓம் தேடி ஓம் பிள்ளையை நல்ல உயரமாக படிக்க வைக்கும், உயர்ந்த கல்வியை கொண்டு போவோம். குலதெய்வத்தோட அருளே தானம்மா. குலதெய்வம் என்ன இயக்கம், நம்ம நல்லா வாழலையே, இந்த பிள்ளை நல்லா வாழட்டும்.
நல்லா வளரும்.
அதுக்கு புண்ணியம் சேரதுக்கு என்னென்ன வழி உண்டோ அவ்வளவு நீ செஞ்சேன்னா அந்த தெய்வங்கள் உன்னை தேடி வந்துடும். இதுதான் kula deiva valipadu. குலதெய்வம்னு சிறப்பாக போய் கிடா வெட்டுன்னா சொல்லியிருக்கான். எந்த வேத வழியிலையா கிடா வெட்டுன்னு சொல்லியிருக்கான். இவன் திங்கிறதுக்கு அளந்து போய் கொளுத்து போய் வெட்டினான்னா அதுக்கு சாமி நச்சியம். எந்த தெய்வத்துக்கும் பலி கொடுன்னு சொல்லவே இல்லை. உயிரை காக்கிறதுக்கு தான் தெய்வங்கள் வந்திருக்கே தவிர உயிரை கொல்வதற்கு தெய்வங்கள் வரல.
ஓகே சார், இந்த நேர்காணலில் வந்து நம்ம குலதெய்வத்தை பற்றியும் பித்ருக்களை பற்றியும் நிறைய விஷயங்களை நம்மளுடைய நேயர்களுக்காக உங்களோட நேரத்தை செலவழித்து சொன்னீங்க. இந்த நேர்காணல் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமைஞ்சிருந்தது. நன்றி சார்.
வணக்கம்.
தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு 9751196383 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல் அனுப்பப்படும்.